ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனந்த் அச்சரப்பாக்கம் இன்டர்லாக் பிரிக்ஸ். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு, செய்யூர் தாலுக்கா, மழுவங்கன்னட வில்லேஜ். இந்த சைட்டை பற்றி நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. இது வந்து 7 அடி மட்டத்துக்கு மேலே ரெண்டாவது நாள் வீடியோ, ஃபஸ்ட் நாள் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். கஸ்டமர் நல்ல ரெஸ்பான்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 7 அடிக்கு மேலே ஒரு 11 கல் ஹைட்டு ஃபுல்லாக லே பண்ண போகிறோம். நம்ம கஸ்டமர் எங்கெல்லாம் கேட்டிருக்காரோ அந்த இடத்துல மட்டும் ஒரு 4 கல் ஹைட்டு, அதாவது ஒரு 2 அடிக்கு ஒரு 4 இன்ச்சு கம்மியாக 6 அடி அகலத்தில் ஒரு வெண்டிலேட்டர் மாதிரி அவர் கஸ்டமர் கேட்ட இடத்தெல்லாம் ஒரு துறை மாதிரி நம்ம விடுறோம். அது நீங்கள் வீடியோஸில் பார்க்கும்போது தெரியும். இது வந்து நம்ம டோட்டலாக 11 கல் ஹைட்டு தான் லே பண்ண போகிறோம். அதில் வந்து ஒரு 4 கல் ஹைட்டு வெண்டிலேட்டர் விட போகிறோம். இது வந்து இதுக்கு மேலே வந்து ஏ ஃப்ரேம் போட்டு நம்ம ஷீட் போடுற மாதிரி கஸ்டமர் ரெடி பண்ண போகிறாப்புல. இது அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கூட உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் காமிப்பேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சிங்க. இது வந்து இந்த கண்டிஷனில் இருக்குது. நம்மளும் வந்து ரெண்டாவது நாள் ஒர்க்கு போயிட்டுருக்கு. இந்த பில்டிங் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக நம்ம பிரிக்ஸு செலவானது பார்த்தீங்கன்னா ஒரு 5500 கல் டோட்டலாக செலவாச்சு. இது வந்து நீங்கள் ஒரு 70க்கு 40ல் ஒரு கமர்ஷியல் பில்டிங்கு. நம்ம வந்து டோட்டல் பிரிக்ஸே பார்த்தீங்கன்னா 5500 கல் தான் செலவாயிருக்கு. அது இல்லாமல் நம்ம கஸ்டமரோட வந்து காஸ்ட்டு, நம்மளுக்கு கொடுத்த காஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3.5 லட்ச ரூபா தான் காஸ்ட்டு, டோட்டல் காஸ்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே 9 இன்ச் இன்டர்லாக்கில் தான் நம்ம லே பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமரும் 9 இன்ச்சில் தான் பண்ணணும்னு சொல்லியிருந்தார். ஸோ வந்து அதில் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சென்ட்ரு வால் பார்ட்டிஷன்லாம் வந்து அந்த 7 அடி மட்டத்தோடு அப்படியே நிற்கிது. அதுக்கு மேலே கஸ்டமர் போட வேணாம்னு சொல்லிட்டாரு. இதுதான் கண்டிஷனு. மீதி சுற்றுவால் எல்லாமே பார்த்தீங்கன்னா 11 கல் ஹைட்டு ஃபுல்லாகவே நம்ம லே பண்ண போகிறோம். கஸ்டமர் எங்கெல்லாம் சொல்கிறாரோ அந்த இடத்துல வந்து ஓப்பன் விடுறோம். இந்த இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஒரு ஓப்பனு, அது பக்கத்தில் ஒரு ஓப்பன், 2 ஓப்பன் விட்டுருக்கோம். இந்த சைடு வந்து 2 ஓப்பன் விட்டுருக்கோம். அது மாதிரி வந்து இந்த பில்டிங் வந்து ஃபுல்லாக பாயிண்டிங் ஒர்க்கும் நம்ம தான் பண்ண போகிறோம். அதை பற்றியும் அடுத்தடுத்து வீடியோ போடுறோம், பாருங்கள். பாயிண்டிங் ஒர்க்கில் வந்து 2-3 விதம் இருக்குது. எந்த மெட்டீரியல் வச்சு பண்ணுறோம், எப்படி பண்ணுறோம், அது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து வீடு கட்டுற இன்டர்லாக்கில் வீடு கட்டுறீங்கன்னா நம்மக்கிட்ட பிரிக்ஸ் வாங்கினாலும் சரி, இல்லை வேறு யாருக்கிட்டனா வாங்கியிருந்தாலும் சரி, அதை பாயிண்டிங் ஒர்க்லாம் நம்ம வீடியோஸை பாருங்கள். பார்த்து அதை பற்றி நல்ல ஒரு நாலேஜை வர வச்சுக்கின்னு அதுக்கப்புறமா பாயிண்டிங் ஒர்க் பண்ணுங்கள். பாயிண்டிங் ஒர்க்கில் வந்து மட்டமாக பண்ணுற விதமும் இருக்குது, காடி வச்சு பண்ணுற மாதிரியே இருக்குது. 2 விதமாக பண்ணலாம். அதுக்கப்புறம் மெயினாக எந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணோன்ற விதம் இருக்குது. நீங்கள் வந்து சிமெண்ட்டில் யூஸ் பண்ணலாமா, இல்லை நம்ம வந்து அடிஸ் யூஸ் பண்ணலாமா, இல்லை எப்படி எம்சாண்ட் எதனா மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாமா, அது மாதிரி அந்த டீட்டெயில் எல்லாமே வந்து உங்களுக்கு பாயிண்டிங் ஒர்க்கில் எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு சொல்லுவேன். அதை வந்து எப்படி பண்ணலாம், நம்ம வந்து வாலை வந்து நினச்சிட்டு பண்ணணும், அந்த மாதிரி சில விஷயம்லாம் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் பாயிண்டிங் வீடியோ பாருங்கள். அடுத்தது அதில் வந்து உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக கண்டிப்பாக சொல்கிறேன். நம்ம இப்படி இருக்க வால் ஃபினிஷிங்கில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்லாக் பற்றி நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் இன்டர்லாக்கில் வீடு கட்டுறவங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து இது ஒரு பெஸ்ட்டான வீடியோவாக இருக்கும். ஸோ வந்து பார்த்து எல்லாத்தையும் தெரிஞ்சுங்க. நம்ம வந்து எல்லா துறைக்குமே பார்த்திங்கன்னா சிமெண்ட் பால் ஊற்றிட்டு இது மாதிரி நம்ம லே பண்ணுறோம். இது வந்து இந்த மாதிரி சிமெண்ட் பால் ஊற்றும் போது நம்ம மேலே லாக்கில் இல்லாமல் சைட்லேயும் உங்களுக்கு சிமெண்ட் பால் வரும். ஸோ வந்து நம்ம கிரிப்னஸ் நல்லா கிடைக்கும்.
இது மாதிரி ஒரு சூப்பரான குடோன் கட்டணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வந்து காம்பவுண்ட் வால் கட்டணுமா, எதுவாக இருந்தாலும் நம்ம RPS interlock வாங்க. நீங்கள் நினச்ச மாதிரி பில்டிங்கை கட்டி முடிங்க, அதுக்கு நாங்கள் கேரண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போது கல் லே பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வந்து எந்த முறையில் நம்ம வீடு கட்டலான்றது இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே நம்ம வந்து கல்லோட குவாலிட்டின்னு ஒன்று இருக்குது. கல்லோட குவாலிட்டியை நல்லா செக் பண்ணி பாருங்கள். அது மாதிரி வந்து நம்ம வந்து தொட்டி கியூரிங் தான் பண்ணுறோம். பிரிக்ஸ் மேனுஃபேக்சரிங்க்கு யூஸ் பண்ணுற ரா மெட்டீரியல் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாகவும் தரமாகவும் செக் பண்ணி எடுத்து அதுக்கேற்ற மாதிரி சிமெண்ட்டும் நல்ல ஒரு கிரேடரான சிமெண்ட் எடுத்து யூஸ் பண்ணுறோம். ஸோ வந்து எல்லாமே ஒரு நல்ல குவாலிட்டியான பொருளை யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ரிசல்ட்டும் நல்ல பொருள் வரும். அதை பேஸ் பண்ணி நம்மளுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான பிரிக்ஸு கொடுக்குறோம். ஸோ நீங்கள் வந்து நம்ம RPS interlock வாங்க.
போன வீடியோவில் நம்ம கஸ்டமர் ஒருத்தர் கேட்டிருந்தார், சார் இது வந்து எப்படி சார் பாயிண்டிங் ஒர்க் மட்டும் பார்த்து விட்டால் லீக்கேஜ் வருமா, இல்லை வந்து கண்டிப்பாக பூசணுமா, எப்படி சார் இது டீட்டெயில் கேட்டிருந்தார். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து பாயிண்டிங் ஒர்க் மட்டும் பார்த்துட்டு விட்டாலே போதும், உங்களுக்கு லீக்கேஜ்லாம் மோஸ்ட்லி வராது. இருந்தாலும் ஒரு சில கஸ்டமர் வந்து இன்னர் பூசிடுறேன், அவுட்ரு வந்து பாயிண்டிங் பார்த்துட்டு விட்டுறேன் சார் அப்படின்றாங்க. ஒரு சில கஸ்டமர் வந்து அவுட்ரு பூசிட்டு இன்னர் வந்து பாயிண்டிங் ஒர்க் பார்த்துட்டு டேரெக்டாக பட்டி பார்த்துக்கிறாங்க. இது வந்து கஸ்டமர் விருப்பம் தாங்க. நீங்கள் ரெண்டு பக்கமும் பாயிண்டிங் ஒர்க் பார்த்துட்டு உள்ளே மட்டும் பட்டி பார்த்துட்டு அப்படியே பெயிண்ட் ஏற்றிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ வந்து இது வந்து கஸ்டமர் சாய்ஸ் தான். நீங்கள் வந்து கண்டிப்பாக லீக்கேஜ்ன்றது 100% வராது. நீங்கள் வந்து தைரியமாக இன்டர்லாக்கில் கட்டலாம். ஸோ thank you நண்பர்களே. நீங்கள் வந்து இன்டர்லாக்கில் வரீங்கன்னா கண்டிப்பாக நம்ம RPS interlock வாங்க, நல்ல ஒரு பெஸ்ட்டான பிரிக்ஸ் கிடைக்கும். Thank you நண்பர்களே. அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பபாய்.